அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நாம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது வந்து திருவான்மியூர் சிக்னல். உங்களுக்கு தெரியும், பயங்கர ரஷ்ஷா இருக்கக்கூடிய சிக்னலு. இந்த தாத்தா அங்க இருக்கிற ஒரு ஒருத்தரையா கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. இவர் யாசகம் கேட்கிறாரு அப்படின்னு நினைச்சு எல்லாரும் அதுல காசை போட்டுட்டு போய்கிட்டே இருக்காங்க. அவர் ஏன் கூப்பிடுறாருன்னா, அந்த வண்டியில அவருக்கு தேவையான ஏதோ ஒரு முக்கியமான பொருள் இருக்கு போல. அங்க பயங்கர மழை அப்படிங்கறனால அதை எடுத்து வைக்கிறதுக்காக கூப்பிடுறாரு. ஆனா அங்க இருக்கிற யாருக்கும் அது புரியல. அவர் யாசகம் கேட்கறாங்கன்னு நினைச்சு காசு போட்டுட்டு போயிடுறாங்க. ஆக்சுவலா இப்போ அவர் சாப்பிடுறாரு இல்லையா, இந்த சாப்பாடு வந்து எங்க கிட்ட இருந்த கடைசி சாப்பாடு. இதை நாங்க கொடுக்கும்போது மணி ரெண்டரைக்கு மேல இருக்கும். அந்த மனிதர் அந்த நேரத்துல கூட பாவம் அவ்வளோ பசியோட இருந்திருக்காரு. கொடுத்த உடனே அதை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அவரால் பாவம் அந்த வாட்டர் பாட்டில் சீல்டு, ஸோ அதை கூட திறக்க முடியல. ரொம்ப கஷ்டமா பட்டாரு பாவம். ஆஹ் அந்த இடம் முழுக்க மழை பெஞ்சு இருந்தனால அவருமே தொப்பு தொப்புன்னு நனைஞ்சிருந்தாரு. ஸோ அவருக்காக துணி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அவருக்காக சட்டையை வாங்கிட்டு போனோம். அவர் அடுத்த நொடியே எனக்கு போட்டு விட்டுருங்கய்யா போட்டு விட்டுருங்கய்யா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அவருடைய சட்டையை ரிமூவ் பண்ணிட்டு அதை போட்டு விட்டுட்டு அந்த சட்டை வேணாமாயா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, இல்ல இல்ல எனக்கு அதுவும் வேணும், ஆஹ் என்கிட்ட பெருசா எதுவும் உடைமைகள்லாம் இல்லை, அந்த மாதிரி உடைகளும் கிடையாது எனக்கானது, ஸோ இதை எனக்காக நீங்க வச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அவருக்கு நம்ம அதை கொடுத்துட்டோம். பக்கத்துல வேற அந்த நாய் அந்த தாத்தாவை சுத்தி சுத்தி வருவோமே, எங்களுக்கு பயங்கர பயம், எங்க அந்த தாத்தாவை அந்த நாய் கடிச்சு வச்சிடுமோ அப்படின்லாம் எங்களுக்கு ப பயம். ஆஹ் அவர் அந்த இடத்துலயே தான் இருக்கிறாரு. யாராவது அந்த பக்கம் போனீங்க அப்படின்னா அந்த தாத்தாவுக்கு உணவாகவோ வேற ஏதாவது உங்களால முடிஞ்சா கொடுத்து உதவுங்க. இது மழை நேரம்ங்கிறனால இப்போ ஓரளவுக்கு கால்கை எல்லாம் நல்லா இருக்கிறவங்க ஏதோ ஒரு பிரிட்ஜுக்கு அடியிலயோ எங்கேயோ போய் இருந்துருவாங்க. ஆனா இவங்களால அப்படி வேகமா எங்கேயும் போக கூட முடியாது. சோ இந்த மாதிரி ஆட்களை நம்ம அந்த டைம்ல ரெஸ்கியூ பண்றோம், இல்ல அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்னா இப்போ இந்த டைமுக்கு அதிகமா நமக்கு தேவைப்படுறது ரெயின் கோட்டா தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்க வீட்லயுமே ஒரு ரெண்டு மூணு ரெயின் கோட் எக்ஸ்ட்ராவா வாங்கி வச்சுக்கோங்க. இப்படி போறவங்களை பாத்தீங்கன்னா கொடுத்து உதவுங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி எங்களுக்குமே இது கொடுக்கறதுக்கு அதிகமாக தேவைப்படுது. ஒரு ரெயின் கோட் வந்து ஹண்ட்ரட்ல இருந்து ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் வரும். உங்களால முடிஞ்சதுன்னா நம்ம ட்ரஸ்ட்டுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ற விதமா அது நீங்க ரெயின் கோட்டாவே கூட நமக்கு கொடுத்து உதவலாம். கொஞ்சம் பாருங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இவங்கள மாதிரி கஷ்டப்படக்கூடிய நிறைய மக்கள் இருக்காங்க, கைகால் இல்லாத மக்கள், சிரமப்படக்கூடிய மக்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க. அவருக்கு நாங்க ட்ரௌசர் மாட்டி விடுறதுக்கு போனோம். அப்போ பயங்கர, நீங்க பார்த்தா தெரியும், வண்டி நிக்காம போய்கிட்டே இருக்கும், அவ்வளோ வண்டிங்க அங்க. ஸோ அவர் சொல்லிட்டாரு, இல்லம்மா நான் இங்கதாம்மா தங்கி இருப்பேன், ஸோ நான் நைட் டைம்ல இதெல்லாம் போட்டுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஸோ இந்த மாதிரி ஆட்களுக்கு உதவுறதுக்கு எங்களுக்கு நீங்க கொஞ்சம் உதவி செய்யுங்க. எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். உங்களுடைய சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவை. லைக் பண்ணுங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.